வணக்கம். உங்க பேர்? வணக்கம். உங்க பேர் என்னங்க?
என் பேர் சின்னராசு மோசக்குடிங்க.
மோசக்குடியா?
ஆமா.
இப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயா, எக்கடாஸ்ல 2028 7 2021ல லோன் வாங்கினதுங்க ஐயா, வீட்டு லோனு.
வீட்டு லோன் தனியார் இல்லையா?
தனியார் எக்கடாஸ் ஃபைனான்ஸ்.
அது எங்க இருக்கு?
Trichy KK Nagar.
சரி.
ஹலோ, திருச்சி KK நகர் இருக்கு அந்த பிரான்ச்சு.
சரி, ஓகே. வாங்குனீங்க, வட்டி கட்டுனீங்களா முறையா?
முறையா கட்டிக்கிட்டு இருக்கீங்கய்யா.
வட்டி எவ்வளவு?
வட்டி தான் 3 லட்ச ரூபா கட்ட வாங்கினது 3.75ங்க ஐயா.
3,75,000 வாங்கினது.
ஆமா, கைக்கு ஏறினது 3.30 தான் ஏறினது.
ஏன்?
இன்சூரன்ஸ் இதெல்லாம் என்னென்னமோ பிடிமானம்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க.
பிடிமானம் அவ்வளோ பிடிப்பாங்க?
ஆமா, அநியாயம் அநியாயம் கொள்ளடிக்கிறாங்க.
இல்லைங்க, 3 லட்சம் ரூபா.
pudukkottai மாவட்டத்தில் அந்த பேங்குக்காரங்க இங்க பூரா லோனை கொடுத்து ஏழைப்பாழை விவசாயிகளை வீட்டை பிடுங்குறேன், அநியாயம் பண்றேன்.
இல்லை, உங்களுக்கு கடன் இல்லைங்க, உங்களுக்கு கடன் உதவி கொடுத்தா அவங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி?
2.73 75 வாங்கி
உங்களுக்கு ஆபத்துக்கு தானே உதவி பண்றாங்க.
ஆபத்துக்கு என்ன? அந்த வட்டிக்கு ஆபத்துக்கு 15 வட்டிக்கு எந்த வட்டியா?
தெரிஞ்சு தானே போய் வாங்குறீங்க.
இங்கே தெரிஞ்சு வாங்குறேன். என்னத்துல ஒப்பந்தத்துல கையில் வாங்குறேன், என்ன தெரிஞ்சு வாங்குறோம்?
ஒப்பந்தத்துல நீங்க தெரிஞ்சே தானே கையெழுத்து போறீங்க, படிச்சு பார்த்துட்டு தானே கையெழுத்து போறீங்க.
எங்கெங்க படிக்க தெரியாதவன்னு பண்ணுவாங்க.
படிக்க தெரியாதவங்க படிக்க தெரிஞ்ச ஆளுங்களை கூட்டிட்டு போகணும்.
அதெல்லாம் இல்லை.
இப்போ உங்களுக்கு 3,75,000 லோன் வாங்கினது.
ஆமா.
அதுல வந்து
3,56,400 ரூபா கட்டி இருக்கு.
ஓஹோ.
நம்ம கட்ட வேண்டியது என்ன ஒரு 16 ரூபா 17 ரூபா தான் கட்டணும்.
ஓஹோ.
ஆகையினால இப்ப என்ன பண்றேன், நீ இன்னும் 3 லட்சம் ரூபா பணம் கட்டு,
ம். இன்னும் 3 லட்சம்.
இன்னும் 3.5 லட்சம் பணம் கட்டு.
ஆ.
நான் சப்தி ஆர்டர் வாங்கிட்டேன், 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்குள்ள வீட்டை சப்தி பண்ணிடுவேன்.
ஆ. வீடு என்ன வீடு யாரு கட்டினது? நீங்க கட்டினீங்களா, அவங்க கட்டி கொடுத்தாங்களா?
நான் கட்டின வீடுங்க.
அப்புறம் எப்படி சப்தி பண்ணுவாங்க?
அது என் பேர்ல பட்டா இருக்கு. என் மகனுக்கு வீட்டு இடத்த மட்டும்தான் எழுதி கொடுத்தேன்.
சரி.
இப்ப என் மருமகன் பேர்ல, என் மகனோட பொண்டாட்டி பேர்ல லோனு கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை எப்படி போட்ட எப்படி சொல்லும்?
சரி. ஆ.
அந்த பிள்ளை பேர்ல இருக்கா பட்டா?
ஆ.
அந்த பிள்ளை மருமக பேர்ல இருக்கு, பிரியா பேர்ல லோனு. என் மகன் பேர் செய்திச்சு, பிரியா பேர்ல மருமக பேர்ல லோனு.
ஆ. இது மோசடிங்கிறத நீங்க உறுதியா சொல்றீங்க.
உறுதியா மோசடி, கொள்ளை அடிக்கிறாங்க, மோசடி மோசடி. இதனால நாங்க குடும்பத்துல 7 பேர் இருக்க, 7 பேருமே மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு சாக போறோம். இதுதான் கடைசி. எப்படா தான் அதுக்கு பொறுப்பு.
சரி, இது சம்பந்தமா நீங்க யார்கிட்ட மனு கொடுத்தீங்க?
மனு வந்து கலெக்டர் கொடுத்துருக்கேன், எஸ்பி கொடுத்துருக்கேன்,
ஆ. சரி.
சென்னை தலைமை காவல் அதிகாரி தலைவருக்கு கொடுத்துருக்கேன்.
குடுத்து நடவடிக்கை எடுத்தாங்களா?
கொடுத்து போகிற 4 நாள் தான் ஆகுது சார்.
4 நாள் ஆகுது.
ஆமாம், நடவடிக்கை வந்துருக்கு, வரும்.
இல்ல கண்டிப்பா வரும். நேர்மையா நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமாம்.
நீங்க இது மாரி ஆ.
இப்போ ஒன்று மாமா, இப்போ இதில் வந்து நான் என்ன கேட்டீங்கன்னா, ரொம்ப மன உடைச்சல்.
ஆ.
வீட்டை சப்தி பண்ணணும் சப்தி பண்ணணும்.
ஆ.
நமக்கு எந்த எந்த எவிடன்ஸும் நம்மள்ட்ட வந்து ஒரு சொத்தை சே ஆர்டர் வாங்க போனாலும் கோர்ட்டோட ஆர்டர் அமீனா வந்து நம்மள்ட்ட கையெழுத்து வாங்கணும்.
ம். ஆமா.
எந்த பொருளும் கிடையாது.
ஆ.
அது என்னமோ கண்டிஷன்ல போட்டு வாங்கியிருக்கேன், ஆர்டர் கண்டிஷன்ல போட்டு வாங்கியிருக்கேன்னா யார் வீட்டு சொத்துக்கு யாரு?
உங்கள்ட்ட வட்டிக்கு வாங்க வர்றாங்கல்ல, வட்டி முதலெல்லாம்.
ஆமா,
உங்கள்ட்ட வந்து நாகரீகமா பேசுவாங்களா? இல்ல ஏதாவது அவமானமா பேசுவாங்களா?
போன்லலாம் அவமானம் பேசுவாங்க. ரிக்கார்டா வச்சிருக்கேன்.
என்ன பேசுவாங்க?
சோத்த திங்கிற, என்னோட திங்கிற, கடன் வாங்கின எல்லாம் கட்டு.
ம். ஆ.
கொஞ்சம் கூட இல்லைங்கய்யா, கொஞ்சம் கூட இல்லை, மரியாதைங்கிறது இல்லை.
நீங்க தான் வந்து 3 லட்சத்தி சில்லற கட்டுனதுக்கு எல்லா அமௌண்ட்டும் கட்டிட்டேங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து தொந்தரவு பண்றாங்க? யாரோட தூண்டுதல் பேர்ல பண்றாங்களா?
அவனோட கட்டிசன் அதான், வட்டி அவ்வளவுதான்.
வட்டி 100க்கு எவ்வளோ?
அது எவ்வளவு நம்ம தான் மட்டும் பண்ணி பார்க்கணும். லோனு கொடுக்கையில 60 பைசாங்கிறான்.
ஆ.
இப்போ கணக்கு மட்டும் பார்க்கையில 3 பைசா 3 ரூபா வருது.
100க்கு ரூ. 3?
ம்.
100க்கு ரூ. 3ங்கிறது ஓரளவு நாணயமான காசு தானே!
இப்போ கணக்கு போட்டு போறீங்களே, 30% நம்ம எவ்வளோ கணக்கு வருது?
ஆ.
ஆ.
நம்ம கிராமத்துல இல்ல
ஒரு அளவு இல்லையா? pudukkottai மாவட்டத்தை கொள்ளையடிக்கிறாங்க. ஏழை பல விவசாயியை பாடாப்படுத்துகிறேன்.
நம்ம இல்ல நம்ம கிராம பகுதியில ரூ. 5 வட்டிக்கெல்லாம் விடுறாங்களே! அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லையே!
5 ரூபா வரைக்கும் நம்ம கிரமப்படுத்த இல்லைங்க.
ஆ.
3 ரூபா 2 ரூபா தான்
இவ்வளோ தூரம் பேசுற நீங்க இவ்வளோ தூரம் பேசுற நீங்க, வாங்கும்போது
கிராமப்புறத்தில். அதெல்லாம் வந்து எப்போ விட்டதுன்னா, அதெல்லாம் 1987 முடிஞ்சிருச்சு.
இல்ல வாங்கும்போது அந்த கம்பெனி குடுத்த காசு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா இல்லையா?
என்னங்க பயன் இல்லை? நம்மளோட ஒரு இதுக்கு வாங்குறோம், வாங்கி நம்ம கட்ட வேண்டியதை பூரா கட்டிட்டோம்.
ஆ. மாசம் மாசம் எவ்வளோ கட்டிட்டு வந்தீங்க?
10,800 ரூபா டியூ.
ஆ.
10,800 39 மாதம் 40 மாதம் கட்டியிருக்கு. 33 மாதம் மட்டும் சொல்லிட்டான். அதுல மாசத்தை கொள்ளையடிச்சிட்டான், 7 மாசத்தை.
தவறாம கட்டிட்டீங்க மாசம் மாசம்.
ஆமா, 7 மாசத்தை கொள்ளையடிச்சிட்டான். 40 மாசம் கட்டியிருக்கு.
இப்போ அந்த 7 மாசத்து காச வச்சு தான் இப்போ வந்து கூடுதலா பணம் கேட்கறாங்களா?
7 மாசம் கட்டலைங்கிறேன்.
அப்படியே 7 மாசம்னாலும் உங்களுக்கு ஒரு ரூ. 75,000க்குள்ள தானே வரும். அது எப்படி 2 லட்சத்தி சில்லற எப்படி கேட்கறாங்க?
2,75,000 ரூபா கட்டியே ஆகணும்னு உன் வீடு 3ஆம் தேதி சப்சிங்கிறான்.
இல்லங்க வாங்குனது 2 50 3.55.
3.75.
நீங்க வந்து 30 மாசத்துக்கு கட்டிட்டீங்க.
33 மாசம் கட்டி 40 மாசம் கட்டினதுக்கு 3 7 மாசம் இல்லைன்ட்டான்.
7 மாசம் உண்மையா நீங்க இடையில இடையில விட்டீங்களா? இல்ல கட்டிட்டீங்களா?
ஒரு டேட்டப்பு 10ஆம் தேதினா 10ஆம் தேதியில ஒரு டேட்டை விட்டு 12ஆம் தேதி கட்டுவோம்.
சரி.
அதுக்கு கூடுதல் வட்டி.
அது கூடுதல் வட்டின்னா, அது 1 மாசத்து வட்டியா சேர்த்துருவாங்களோ?
அப்படியே சேர்த்துருவேன், டபுளுக்கு டபுள்.
இந்த வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்து பைனான்ஸ் விடுறாங்களா, அவங்க பண்றதை விட கொடுமையில இருக்குது.
கொடுமையான கொடுமையா இருக்கு சார், கொடுமையான கொடுமை சார். ரொம்ப மன உத்தரமா இருக்கு. வாங்கினது 3,75,000 ரூபா, ஏறினது பிஎஃப் எல்லாம் பிடிச்சதப்போ 3.30ஓட கைக்கு ஏறல. 3,56,400 ரூபா கட்டியிருக்கு. 40 மாசத்துக்கு கணக்கு போடுங்க. ஒரு டீம் மாசம் 8,000 10,800 ரூபானா
இல்ல நீங்க கட்டுனது முதல்ல கட்டுனீங்களா? வட்டியை கட்டுனீங்களா?
முதல்ல தான் கட்டிட்டு வரேன்.
அப்ப வட்டி?
எங்க அதாங்க வட்டி முதல் தாங்க சேர்த்து வருது இல்ல.
வட்டி முதல்ல சேர்த்து வருதா?
ஆமா.
சரி, அப்படி பார்த்தாலும் இன்னொரு 50 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்ல?
50 ரூபா கட்டணும்னு சொல்லுமே, ஒரு ரூபா கட்டணும்னு சொல்லாமே.
நீங்க 1 லட்ச ரூபா கட்ட ரெடி.
1 லட்ச ரூபா கட்ட ரெடி கேட்டா கூட ஒரு மாசம் தவணை கொடுத்தாங்கன்னா கட்டிடலாம்.
ஆ.
இவன் அநியாயமா 3.75 லட்சம் 4.75 லட்சம் கட்டுவோம் வீட்டை ஜப்தி பண்றேன்னா.
ஓ! 3.75 லட்சம் கேக்குறாங்களா? நான் கூட சரி இன்னும் ஒரு 50,000 சேர்த்து கேட்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா. இல்ல அநியாயம்.
ம்.
எடுத்ததோட எடுத்தது பணம் பூரா இந்த 3.70 வட்டியை கழிச்சுக்கிட்டு 3.75 இன்னும் குடுறாங்கிறேன்.
ஏ அப்பா கொடுமையால இருக்கு. இது இந்த நவீன காலத்துல இல்ல, இந்த நவீன காலத்துல இப்படி நடக்குதா?
கொடுமையான கொடுமை, பயங்கரமான
கம்ப்யூட்டர் காலம் எல்லாரும் தெரிஞ்சு போயிடும்.
கம்ப்யூட்டருக்கெல்லாம். ஐயோ கொள்ளையடிக்கிறாங்க சாமி, கொள்ளையடிக்கிற சாமி, ஏழை பாளைய கொள்ளையடிச்சு
கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதானே அந்த நிறுவனத்துல போய் வாங்குனீங்க?
தெரிஞ்சல. அப்பெல்லாம் கொள்ளையடிப்பான்னு தெரியலையே சாமி.
யாருக்குமே கடன் வாங்கும்போது என்னைக்குங்க கொடுக்கும்போது கசக்கத்தான் செய்யும்.
அது என்ன பண்றது?
அப்போ நீங்க வாங்கும்போது உங்களுக்கு இனிச்சிச்சுல்ல?
கொள்ளையடிக்கிறான் கொள்ளையடிக்கிறான்னு.
நீங்க அப்ப அவங்க கேட்கிற காசை கொடுக்க வேண்டியது தானே?
நாங்கள் கொடுக்க முடியாது சார், அந்த அளவுக்கு வசதி இல்லை, அந்த அளவுக்கு பண்ண முடியாது. நாங்கள் வாங்கின பணம் கட்டிட்டோம்.
வாங்கின பணம் கட்டிட்டீங்க.
ஆமா,
இன்னும் ஒரு 50,000 அல்லது வந்து ஒரு 75,000 கேட்டா நியாயமான வட்டி.
நியாயமான வட்டி கட்டிடுவோம்.
இது வந்து இப்ப கேட்கறது நியாயமான வட்டி இல்லையா?
எப்படி வட்டி? நியாயமான வட்டி.
ஆ.
3.75 வாங்கினது 3.75 கட்டியிருக்கோம். திருப்பி 3.75 கேட்டோம், கட்டின பணம் பூரா என்னாச்சு? 40 மாசம் கட்டினதுக்கு என்ன அடையாளம்?
அவங்க வந்து இப்போ தனியார் வங்கி இருக்குன்னா அவங்க ஆபீஸ், நிர்வாகம், ஆட்கள், அரசியல்வாதிக்கு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் சரி கட்டி இந்த தொழிலை பண்ணணும்னா
இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு விவசாயி பணம் இல்லை இல்லை சாமி.
உங்களை மாதிரி பாக்கெட்ல இருந்து தான் எடுப்பாங்க. நீங்க தானே இப்போ கடன் வாங்குறீங்க.
இதுக்கெல்லாம் வந்து ஏழை பாலை கொடுக்க முடியாதுல்ல.
ஆ.
இதுக்கெல்லாம் கொள்ளையடிச்சு திங்கிறதுக்கு நம்மளா இருக்கோம்.
ஆ.
ம். என்ன சட்டம், என்ன அரசியல், என்ன அது,
இப்ப என்னதான் நீங்க முடிவுல இருக்கீங்க அடுத்த கட்டமா?
என்ன முடிவுல நான் இருக்கேன்? நீங்க கொள்ளையடிக்காங்க, நான் சாவுறதுதான் முடிவு.
நீங்க அந்த அளவுக்குலாம் மன உளைச்சலுக்கெல்லாம் போக வேண்டாம். நிச்சயமா நம்ம ழகரம் டிவியில எந்த ஒரு செய்தி வெளியிட்டாலும் அரசாங்க அதிகாரிகளும் அரசியல்வாதியும் கவனிக்கிறாங்க. உரிய தீர்வு உரிய நேரத்துல கிடைக்கும்.
ம்.
அப்படி தீர்வு உங்களுக்கு கிடைக்கலன்னா மீண்டும் ஒரு முறை வந்து எங்கள்கிட்ட தகவல் சொல்லுங்க.
ம்.
அவங்க எப்படி அதை வழிமுறையா அந்த நிறுவனம் வந்து, அந்த நிறுவனத்தோட பேர் என்ன?
எக்கோடாஸ் ஃபைனான்ஸ்.
அந்த நிறுவனம் வந்து முறைப்படி இதே மாதிரி எல்லாத்துக்கும் வட்டி கொடுக்குறாங்களா, அல்லது கூடுதல் கூடுதல் வட்டியா, மீட்டர் வட்டியா, சட்டவிரோதமா,
ஐயா பார்க்க போனா ஐயா எல்லாம் மீட்டர் வெட்டுங்க ஐயா.
அப்படிங்கிற
தெரியாதனமா வேலைப்பாளைக வீட்டு அடமானத்தை வச்சு வாங்கிருதுங்க ஐயா. பாத்திரம் கூடிய பட்சத்தில் வசூல் பண்ணி புட்டு ஒரு வருஷம் அப்படியே போட்டுறேன், வசூலுக்கு வர மாட்டேங்கிறேன்.
சட்டவிரோதமான செயலா அப்படிங்கிறத ழகரம் கண்டுபிடிச்சு இன்னும் செய்தி வெளியிடுவோம்.
நான் சொல்றேன் சாமி,
அதே நேரத்துல விவசாயிகள் வந்து இந்த நிலத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது, இடத்த அடமானம் வைக்கிறது, அதுக்கு பேசாம வித்துட்டே போயிடலாம்.
அது மாதிரி தெரியாதனமா பண்ணிட்டு சாமி.
அடமானம்னா பக்கத்து வீட்டுக்காரனை நம்பி அடமானம் வைக்க மாட்டாங்க.
இப்ப என்ன தெரியுமா பண்றேன், அடமானம் பண்ணி எப்படி இருந்தாலும் லோடை பண்ணிட்டு என் பேர்ல வீடு இருக்கு, என் மகனுக்கு இடத்த காலி இடத்த மட்டும் கொடுத்தேன். வீட்டை எப்படி பண்ண முடியும்? 2017 பெரியவனுக்கு ஒரு வீடு, சின்னவனுக்கு நடுவுலனுக்கு ஒரு வீடு, பெரியவனுக்கு மாடியில் ஒரு வீடு, பாவம் பிரிச்சு கொடுத்துட்டேன்.
சரி, இப்ப அப்ப உங்க மகன்கிட்ட எல்லாம் கேளுங்க, ஐயா 3,50,000 கட்ட சொல்றாங்க, நாம ஏதாவது ஒரு ரூபா 1.5 ரூபா கட்டி அதை இது பண்ணுவோம்.
இப்ப வீட்டையும் சேர்த்து தெரிஞ்சிருக்கேன். பணம் கட்டியாச்சுங்க, கட்ட முடியாது அவனுக்கு. பேங்க்காரனுக்கு அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் நம்ம பணம் போக முடியாது சாமி.
இப்ப நீங்க வந்து இனிமே 10 பைசா கட்ட முடியாது.
10 பைசா கட்ட மரியாதையோட வட்டியா இருந்தாலும் ஒரு 50 ரூபா கட்டலாம்.
இப்போ நியாயமா இருந்தா ஒரு 50 ரூபா வட்டி கட்டலாம்.
50 ரூபா கட்டலாம். கட்டினா என்னுடைய பத்திரத்தை தரணும். ஆமா,
50 ரூபா இப்ப நீங்க கொடுத்தீங்கன்னா பத்திரத்தை திருப்பி கொடுப்பாங்களா?
கொடுக்கணும், அவன் கொடுக்கணும். ம்.
சரி பாப்போம், அந்த செய்தியை வெளியிடுவான். வெளியிட்ட பிறகு தீர்வு கிடைக்கலன்னா அடுத்த கட்டமா அந்த நிறுவனம் எப்படி என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சு உங்களுடைய பேட்டியோட அடுத்த கட்டமா நம்ம செய்தி வெளியிடுவோம்.
ம்.
நீங்க வந்து இந்த தற்கொலை பண்ணிக்கிறேன், இந்த சாவ போறேன் அந்த மாதிரிலாம் பேசாம மனதைரியம்.
இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் ஒண்ணு கொடுத்துருக்காருல்ல, முதலமைச்சர் கொடுத்தாங்களே, சட்டம் ஒண்ணு கொடுத்துருக்காங்களே. ம்.
நீங்க கொஞ்சம்
வழிக்கட்டாயமா வந்து கடனை விவசாயிகளை வசூல் பண்ணக்கூடாது.
நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா வழிப்பறி தான் நடக்குது. இருந்தாலும் நீங்க கொஞ்சம்
வழிப்பறினா சாமி தாங்க முடியாது சாமி.
உங்க ஏரியால, நீங்க pudukkottai மாவட்டத்துல எந்த ஏரியா?
pudukkottai மாவட்டத்துல குளத்தூர் தாலுக்கா மங்கத்தம்பட்டி கிராமத்தை சேர்ந்த மோசக்குடி.
உங்க பகுதியில் இதே மாதிரி அந்த நிறுவனத்திட்ட எல்லாரும் வாங்குறாங்களா?
எங்க ஊருக்குள்ளே 10 பேர் கொடுத்துருக்கேன்.
10 பேர் வாங்கி கரெக்டா கட்டியிருக்காங்களா?
இல்ல சார், அதுவும் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு சார்.
சரி
அதுவும் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு.
சரி, உங்களுக்கு தீர்வு கிடைக்குதான்னு பாருங்க. அப்படி தீர்வு கிடைக்கலன்னா அந்த 10 பேர்த்தையும் கூட்டிட்டு வாங்கன்னு பேட்டி எடுத்து நம்ம செய்தியா போட்டு விடுவோம்.
சரி,
நிச்சயமா உங்களுக்கு உங்களுடைய வீட்டு பத்திரமா?
ஆமா, வீட்டு
வீட்டு பத்திரம் உங்களுக்கு கிடைக்க நிச்சயமா சட்ட ரீதியா என்ன பண்ணணுமோ அதை நம்ம முயற்சி பண்ணுவோம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் விரைவில் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சாமி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.